ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இப்போ நம்ம கடம்பூரோட ஏரியாவில் இருக்கோம். இதுதான் மெயின் சிட்டின்னு நினைக்கிறேன், கடம்பூரோட பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில். இப்போ நம்ம இந்த பஸ் ஸ்டாண்டில் கடம்பூர் மலையிலேருந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, sangu temple, அந்த கோவில் இருக்குது பார்த்தீங்களா, sathyothayam master Sriji அவரோட கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ இந்த தொடர்ந்து அந்த கடம்பூர் மலையிலேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அது part 2 கூட வச்சுக்கலாம் அந்த வீடியோவை. இந்த ரோடு தானே சரியா போச்சா?
ஆ,
இந்த ரோடு தானே
நான் வந்து போய் போட்டு பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாமா? அங்கே போர்டு இருக்கு பாரு, குன்றியா? ஓகே ஓகே, புரிஞ்சு.
சரி, என்னடா அது?
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோடு பிரியுது. குன்றி ரைட் சைடில், கேர்மாளம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இப்போ நான் போகிற ரோட்டில் தான் போயிட்டுருக்கு. இந்த ரோட்டில் தான் நான் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க நம்ம சங்கு கோவிலுக்கு வந்து நம்ம போகணும். பட்டு இதுக்கு முன்னாடி ரூட்டெல்லாம் எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து கடம்பூர் மலையை பற்றி போட்டிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோவில் வந்து ஃபுல் வீடியோ பார்த்துடலாம். கடம்பூர் மலையிலேருந்து மலை ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு வந்துருங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ரோடு தான் எல்லாமே. ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா இந்த ரெண்டு ரோடு பிரியுது. குன்றி அந்த ரோட்டில் போயிட வேண்டாம், நீங்கள் கேர்மாளம் அப்படிங்கிற ரோட்டில் போங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து தெளிவாக வந்து ரூட் வந்து உங்களுக்காக நான் சொல்ல முடியும். பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே கூகுள் மேப்பெல்லாம் வேலை செய்யாது, டவர் கிடையாது, ஏர்டெல் ஜியோ இதெல்லாம் எடுக்காது, பிஎஸ்என்எல் மட்டும்தான். மோஸ்ட்லி பிஎஸ்என்எல்லாம் யாருமே வச்சிருக்க மாட்டோம், இருக்கும் பட் ரீசார்ஜ் அதில் பண்ணியிருக்க மாட்டோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு பிளேஸும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சால் தான் நீங்கள் வந்து வழி கேட்காம கண்டிப்பாக நீங்கள் ரோட்டில் அப்படியே போயிட்டே இருக்கலாம். அதை நீங்கள் பார்த்துக்குங்க. மேலே இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டு லெஃப்ட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரியுது. அதில் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன், வீடியோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் அந்த சங்கு கோவிலுக்கே போகலாம். பட் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ரைட் சைடு லெஃப்ட் சைடு இந்த மாதிரி ஊருக்குள்ளே ஏதாவது போயிட்டீங்கன்னா திரும்ப நீங்கள் ரிட்டர்ன் வர மாதிரி இருக்கும். பட் ஃபோன் ஃபெசிலிட்டிலாம் கிடையாது, டவர் கிடைக்காது. அதனால் நீங்கள் யாருக்குமே கால் பண்ண முடியாது, அதை பார்த்துக்குங்க. சப்ஸ்கிரைபருக்கு நான் இன்னொன்று சொல்கிறேன், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் ஒன்று சொல்கிறேன். நல்லா ட்ராவல் விளாக் பண்ணணும், ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படியே ஒன் டே ட்ரிப் அப்படியே அவுட்டிங் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஏரியாவை சூஸ் பண்ணலாம். ஈரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோமீட்டர் கிட்ட வருது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு பிளேஸ்ன்னு சொல்லலாங்க. அப்புறம் வியூவெல்லாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது பேக்ரவுண்டில். ஆக்சுவலாக இப்போ 12 மணி வந்து பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணி. 12 மணிக்கே பார்த்தீங்கன்னா மேலே வந்து மேகமெல்லாம் அப்படியே இருட்டிகிட்டு இருக்குது. மழை வருமானு தெரியல. பட் இருந்தாலும் டைம் இருக்கான்னு தெரியல. பட் இருந்தாலும் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மேலே கடம்பூரோட வீடியோ போட்டிருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ஒருத்தர்கிட்ட வழி கேட்டோம் எப்படி போகணும் அப்படின்ட்டு சங்கு கோவிலுக்கு. பட் அதுக்காக தான் சொல்கிறேன், நான் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்ட்டு. இங்கேருந்து ஏலாஞ்சி அப்படிங்கிற ஏரியாவுக்கு போக சொல்லியிருக்காரு. அங்கே போகணும். அங்கே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு ரோடு பிரியும், நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போகணுன்னு இருக்காரு. ஏலாஞ்சி பஸ் ஸ்டாப் நிழல் குடை மாதிரி ஒன்று வரும் அப்படின்னு இருக்காரு. அதை வந்து நம்ம போய் பார்க்கணும். வாங்க போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், யானையெல்லாம் சாணம் போட்டிருக்கு. ஃப்ரெண்டு தான் அங்கே பார்த்தியான்னு சொல்லி கேட்டான். ஆக்சுவலாக ரொம்ப அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். வியூ பார்த்தா உங்களுக்கு காடு மாதிரி தெரியாது. பட் வண்டி நிறுத்திட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ மேக்ஸிமம் எங்கேயும் வண்டியெல்லாம் நிறுத்தாதீங்க. மக்கள் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. பட் நம்ம உள்ளூர் கிடையாது, நம்ம வெளியூர் தானே. அதனால் எங்கே என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. தயவு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாகவும் போகாதீங்க. அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட யாராவது 2 பேரோ 3 பேரோ ஃப்ரெண்ட்ஸோடு போங்க. ஒருத்தராச்சும் கூட இருக்கணும் சப்போர்ட்டுக்கு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாக போகலாம். உங்களோட லைஃபே வேறு லைஃப் தான். பஸ் ஸ்டாப் இருக்குது. ஏய் பயங்கரம், அதி பயங்கரம். அப்படியே ஸ்லோ பண்ணு. வாவ், காடு
அப்படியே மேலே போய்
அடடடடடா. இந்த மாதிரி காட்சியெல்லாம் நம்மளுக்கு ஸ்டெப்ஸே இருக்கு.
ஏய் படிக்கட்டு இருக்குது பாரு, அங்க போய்
ஸ்டெப்ஸு போகலாமா?
சென்டரா தான் ஆள் போற மாதிரி விட்டுருக்குறாங்கல்ல. நீ ஹைட்டா இருக்கிற பாக்கலாம். செம.
சே, இந்த மாதிரி காட்சியெல்லாம் பா. இங்கிருந்தால் எல்லா ஏரியாவுக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுமா?
தெரியல, இது பந்து பூடா.
பந்து பூவா?
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒரு போர்டு தெரியுது, இருட்டிப்பாளையம் அப்படின்ட்டு.
போர்டு பார்த்தேன்.
ஆக்சுவலாக வீடியோ எடிட் பண்ணும்போது அது பாருங்கள், நான் இருட்டிப்பாளையம்னு சொல்லி போட்டிருக்கேன். கூகுள் மேப்பில் வந்து இந்த ஏரியா நான் போகலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஏரியாலாம் ரூட் மேப் போட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா போட்டிருந்தது. பட் நீங்கள் சங்கு கோவில் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா கூகுள் மேப்பில் வரவே வராது.
அப்படியே
என்னென்னு சொல்லி போடணுன்னு பார்த்தீங்கன்னா sathyothayam அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் வந்து நீங்கள் அந்த கோவிலை வந்து கண்டுபிடிக்க முடியும். பட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வேணால் பார்த்தீங்கன்னா சங்கு கோவில்னு சொல்லி போட்டு நான் அப்டேட் வேணால் பண்ணி வைக்கிறேன். பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து நான் வந்து டேக் பண்ணி விடுறேன்.
இந்த கோவில் தான்.
பட்டு இந்த கோவில் ஞாபகம் வச்சுங்க, இந்த கோவில் வழியாக தான் நீங்கள் போய் ஆகணும். இது என்ன கோவில்? ஒரு சிவன் கோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவில் ஞாபகம் வச்சுங்க. இந்த கோவில் ஒட்டி தான் நம்ம அந்த ஊருக்கே போகணும், ஏலாஞ்சி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஊர் சொன்னாங்க, பசுவனபுரம். அந்த ஊர் ஒன்று இருக்குது. அந்த ஊருக்கு எவ்வளோ தூரம் போகணும்னு தெரில. ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்குள்ளே தான் போயிட்டுருக்கு. பட் அங்கங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஊர் இருக்குது. ஒரு 50 வீடு, 20 வீடு, 30 வீடு இருக்க மாதிரி ஊரில் இருக்க மாட்டிருக்கு. அதை கடந்து தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஒன் டே ட்ரிப் நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா காலையில் நேரமாக கிளம்புனீங்கன்னா நீங்கள் வந்துகிட்டே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குங்க. இதை ஞாபகம் வச்சுங்க. இந்த ரூட்டில் சுகாதார நிலையம் எல்லாமே இருக்குது. இதில் வந்து நம்ம லெஃப்ட்டு போயிட்டு போகணும். இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரில, போயிட்டே இருக்கோம். இங்கே தான் கூகுள் மேப்லாம் வேலை செய்யாத, ரூட் பார்க்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், முன்னாடி 2 ரோடு பிரியுது. பவளக்கோட்டை, ஓ லெஃப்ட் சைடில் வந்து பவளக்கோட்டை 4 கிலோமீட்டர் போட்டிருக்கு. அதனால் கேட்போம். அண்ணா வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் இந்த ரைட் சைடு போங்க அப்படின்ட்டு இருக்காரு. இதில் தான் போகணும் மாட்டிருக்கு. பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை ஏரியா பார்த்தீங்கன்னா ரூட்டெல்லாம் மாறுது பாருங்கள்.
நீனான்ட்டு ஒரு வழியை கரெக்டாக சொல்லி போகணும்.
ஆமாம், அதில் பார்த்தீங்கன்னா ரூட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறும்.
ஊர் பேர்லாம்
காட்டுக்குள்ளே போகிற தடம் மாதிரிலாம் இருக்குது. இந்த இடத்துல நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ தான் கண்டினியூஸாக நீங்கள் அப்படியே வந்துகிட்டே இருக்க முடியும். காரில் வந்தீங்கனாலும் நீங்கள் இறங்கி கேட்குறதுக்கு, ரூட் கேட்குறதுக்கு கொஞ்சம் சிரமம் தான். பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்கள் எதை கேட்டாலும் சொல்கிறாங்க, கரெக்டாக சொல்லிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஊரில் நம்ம சொல்லுவோமான்னு தெரியல, சிட்டிக்குள்ளே. கிராமத்தில் எதை கேட்டாலும் கண்டிப்பாக சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே இங்கே 2 ரோடு பிரியுது. பட் இங்கே ரைட் சைடில் போக தேவையில்லை, நம்ம லெஃப்ட் சைட்லேயே போயிட்டே இருப்போம். அதுவும் பார்த்துக்குங்க, கண்டினியூஸாக போயிட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப வழி தெரியல அப்படின்னா அங்கே ஏதாவது வீடு சப்போஸ் யாராவது வந்தால் நம்ம கேட்டுக்கலாம். கண்டினியூஸாக தொடர்ந்து வீடியோக்களை போவோம். பட் இந்த சேனல் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தாலும் சொல்லிவிடுங்கள் நண்பர்களே.
ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே இங்கே பாருங்கள், இங்கே ஏதோ சர்ச் இருக்க மாட்டிருக்கு. மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து வெளியே வரதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஏதோ ஆறா ஓடையான்னு தெரியல, தண்ணி போயிட்டுருக்கு. தடுப்பணை மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அங்கே நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே வண்டியில் போகும்போது அங்கே உள்ளே குளிச்சுட்டு இருக்க நண்பர்கள் யாருன்னு தெரியல, ஹாய் அப்படின்னு சொல்லி கை தூக்குனாங்க. நம்மளும் அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
பஸ் என்னது பசுவானம்.
சத்தியோதயம்னு போட்டிருக்கு. sathyothayam. Friends இங்கேயும் பாருங்கள், ரோடு பிரியுது. பட் இப்போ தான் ரோடு ஏதோ போட்டுட்ருக்க மாதிரி தெரியுது. நம்ம இப்போ வந்து லெஃப்ட் சைடில் போகணும் மாட்டிருக்கு, லெஃப்ட் சைடில் தான் போகணும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நின்றுட்டுருக்கோம் வழி கேட்கறதுக்காக. வழி கேட்டுட்டோம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாப் இருந்தது, நிழற்குடை இருந்தது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் லெஃப்ட்டில் போங்க அப்படின்னாங்க. பசுவனாபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஏரியா ஃபஸ்ட்டே சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஏரியா இப்போ வந்துட்டோம்.
பசுவனபுரம். பசுவனபுரம்.
ஸ்டார்டிங்கில் ஒருத்தர்ட்ட ரூட் கேட்டோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு இப்போ வந்துட்டோம். திரும்ப இங்கேருந்து நம்ம எங்கே போகணும் அப்படின்னா ஏலாஞ்சி போகணும். பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஏரியா கிராஸ் பண்ணி தான் நம்ம போயாகணும். இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு வித்தியாசமான அனுபவம் தான்.
ஈரோடு எங்க இருக்குது? ஈரோடு மாவட்டம் எல்லை எங்க இருக்குங்க? செம்ம இறக்குடா சாமி. வண்டி அது பாட்டுக்கு போகுது. எதுவாக இருந்தாலும் சரி.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து வாங்க, செம்ம இறக்கம். சும்மா வண்டி பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு வந்துட்டுருக்கு. இறக்க இறங்கி முடிச்சோன்னு பாருங்கள், லெஃப்ட் சைடில் பாக்கு தோப்பு இருந்தது. அதுலேருந்து தொடர்ந்து இன்னும் போகணும். இன்னும் நாங்கள் போய் முடிக்கல. இன்னும் வீடியோ எவ்வளோ நேரம் எடுக்கணும்னு தெரியலையே ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியல, போயிட்டே தான் இருக்கோம். பட் ஃப்ரெண்டு என்ன சொன்னான் அப்படின்னா, அங்கே வந்து ஒரு 12:30 மணி வரைக்கும் தான் டைம் இருக்குன்னு சொல்லியிருக்கான். பட் அது இப்போவே 12 மணிக்கு மேலே ஆச்சுன்னு சொல்லிட்டு முன்னே ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன். கொஞ்சம் வேகமாக போகணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், உள்ளே அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல. டைமும் ஆகிட்டுருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச தகவல் பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 வரைக்கும் ஓப்பன் பண்ணி வச்சுருப்போம்னு சொன்னாங்க. பட் தெரியல, பார்க்கலாம்.
கடந்து
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், வனவிலங்குகள் நடமாட்டம்லாம் அதிகமாக இருக்க மாட்டிருக்கு. அதனால் கம்பி வேலியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. கரண்ட்டு வேலியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
தனியாக ஒரு மரம் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா காற்று பார்த்தீங்கன்னா சும்மா பயங்கரமாக வீசிகிட்ருக்கு. ரொம்ப வீசுது. சத்தம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக இருக்குது, அவ்வளோ காற்று.
கோபி, நான் ஓட்டிக்கிறேன், ஓட்டிக்கிறேன்.
வீடியோவில் எப்படி வரும்னு தெரியல, ஒரு இறைச்சல் தான் வரும்னு நினைக்கிறேன்.
கார் மட்டும் அங்கதான்ப்பா போகுது.
நேரா போகணும்.
ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு பார்த்தீங்கன்னா. அங்கே வந்து ஒருத்தர் அட்ரஸ் கேட்டிருந்தோம். பட் அவராக வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா இறங்கி வந்து எங்களுக்கு வந்து ரூட் கரெக்டாக சொன்னார். அவருக்கெலாம் நன்றி தான் சொல்லணும்.
இதானே சொன்னாரு.
2 டவர் இருக்கும் அங்கே போவோம் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு வந்துட்டோம். கார் எங்களுக்கு முன்னாடி போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அவங்களும் எங்களுக்கு முன்னாடி தான் வந்துட்டு இருந்தாங்க. இந்த ரைட் சைடு போனீங்கன்னா இந்த ஏலாஞ்சி சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த நிழற்குடை தான் அங்கே.
இரு,
கிட்டத்தட்ட நம்ம sathyothayam சங்கு கோவிலுக்கிட்ட வந்துட்டோம்.
இதான்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி இந்த கோவிலுக்கு அருகில் வந்துட்டோம். கிட்டத்தட்ட இந்த வீடியோவே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம கோவிலுக்கு அருகில் போகலை. பட் அது எப்படியும் இன்னும் ஒரு 10 நிமிஷம் வந்துடும்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ளே போய் எப்படி வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியல. கண்டிப்பாக மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எங்களுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உள்ளே போயிட்டு திரும்ப ரிட்டன் போயிட்டுருக்காங்க. நாங்கள் இப்போ தான் உள்ளேயே போகிறோம். பட்டு டைம் எப்படின்னு தெரியல. ஈவினிங் 6:30 வரைக்கும் இருக்குன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். ஆனால் இருக்குமா, டைமிங் இருக்குமா, இல்லை உள்ள அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல. போய் பார்ப்போம் வாங்க.
இதான் என்ட்ரன்ஸ். லெஃப்டில் கட் பண்ண பைக்கு அந்த சைடு போகணும். லெஃப்ட் தான் என்ட்ரன்ஸு. பைக்கு இருக்குது, இதுதான் என்ட்ரன்ஸு. பைக் இருக்குது. உள்ள பைக் போகலாமா? போக மாட்டோம், வழி விட்டு போ போ போயிட்டு உள்ளே வந்து
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது கிட்ட வந்துட்டோம். ஆக்சுவலாக ஆர்ச் பார்த்தீங்கன்னா ஏதோ மாடர்ன் டெக்னாலஜி மாதிரி இருக்குது. கொஞ்சம் கோபுரம் மாதிரிலாம் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, பரவாயில்ல. ஓகே ஓகே, என்ட்ரன்ஸ் பாருங்கள். உள்ள ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு ஒரு வே, திரும்ப ரிட்டர்ன் வரதுக்கு ஒரு வே இருக்குது. பைக்கு இங்கே பாருங்கள், ரைட் சைடில் பாருங்கள், பைக்கெல்லாம் நிறுத்திருக்காங்க. ஓகே, பைக் பாஸ் போடுவோம். ஓகே, பைக்கை நிறுத்தியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தர் இருந்தார், டைம் இல்லை முடிஞ்சது க்ளோஸ் பண்ணிட்டார், பூட்டே போட்டார் பாருங்க.
ஆ ஆமாம்
நாங்கள் சொன்னோம் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 100 கிலோமீட்டர் அந்த பக்கம் வந்திருக்கோம் சொன்ன வாட்டி கதவை திறந்து விட்டுருக்காரு.
ஐயா, டைமிங் வந்து காலையில் 9:30 மணி டு 12:30ங்களா? ஈவினிங் வந்து 3 to 5:30. Okay okay okay, சரிங்க. ரொம்ப நன்றி, thanks. உள்ள விட்டதுக்கு ரொம்ப நன்றி. டைம் ஆயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, அலோவ் பண்ணியிருக்காரு. நம்ம எவ்வளோ சீக்கிரம் பார்த்துட்டு வர முடியும் அவ்வளோ சீக்கிரம் பார்த்துட்டு வந்துடலாம். ஓ
சாவி எடுத்துட்டு வண்டி வச்சுருங்க.
சாரி
1 மணியா? இப்போ இதை நீ மாற்றிட்டு 1:30க்குள்ளே வந்தீங்கன்னா 3:15க்குள்ளே 3:30 கொண்டு போய் இறக்கிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகில் இருக்க கடம்பூர் மலை, ஏலாஞ்சி அந்த கிராமத்தில் சங்கு கோவில். செப்பல்ஸ்.
போகலாம்.
ஆ போகலாம்.
டைம் ஆச்சுங்கிறாங்களா?
இங்கே பிரச்சனை இல்லை, ஆனால் அங்கே கேட் சாத்துருவாங்களா? இல்லை இல்லை, இங்கே மட்டும்
இல்லையாம்மா வாடா.
இந்த என்ட்ரன்ஸா மலை அடிவாரத்துலேயே இருக்குது.
நண்பர்களே பார்த்துக்குங்க, இதுதான் வந்து சங்கு கோவில். நம்ம உள்ளே என்ட்ரி ஆனோடனே பார்த்தீங்கன்னா மணி அடிக்குது. பட் அந்த கேட்டில் ஃபஸ்ட் என்ட்ரி ஆனப்போ ஒரு மணி பெல் சவுண்டு கேட்டுச்சு. இப்போ நல்லாவே கேட்குது. அந்த பெல் எங்கே இருக்குன்னு தெரியல, அதை போய் கண்டுபிடிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே வீடியோ வந்து வாய்ஸ் ஓவர் பண்ணுறதுக்கு வேலைன்னு நினைக்கிறேன். நம்ம அப்படியே கண்டினியூஸாக அப்படியே பார்த்துட்டே வருவோம்.
இதெல்லாம் ஃபேமிலியோடு தான் வரணும். தெரியாது, மேலெல்லாம் டஸ்ட்டாக இருக்குல்ல, அதனால் உள்ளே இருக்கலாம் தெரியாது. ஏகப்பட்ட ஃபிஷ் இருக்குது, ஆனால் தெரியல.
sathyothayam.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இங்கே சர்க்கிள் வடிவில் ரவுண்டு வட்ட வடிவில் இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி தான் வரணுமாட்டிருக்கு. அதனால் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும்னு நினைக்கிறேன்.
1 2 3 4 5 6 7 ரவுண்ட் அடிக்கணும்.
பட் கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. பட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டைம் இல்லை. எங்களை உள்ளே அலோவ் பண்ணதே முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னாங்க. அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேக வேகமாக வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். கேட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் வந்து ஓப்பன் பண்ணி தான் எங்களை விட்டாங்க. அதற்கு அவருக்கு ஒரு நன்றி சொல்லணும்.
3 ஸ்டெப் வச்சுருக்காங்கல்ல, இந்த 3 ஸ்டெப் வரைக்கும் போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சங்கு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நட்சத்திர வடிவில் தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸ்டார் அந்த இதில் தான் வச்சுருக்காங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா சங்கு இருக்குது. பின்னாடி பேக்கில் சைடில் பாருங்கள், அந்த சைடெலாம் அவங்க ஆக்சுவலாக ரூம்ஸ்லாம் நிறையா இருக்க மாட்டேங்குது. இங்கே என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தங்கிக்கலாமாம்மா. ஒன் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் பே பண்ணணும். பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் ஸ்டே பண்ணுறதா இருந்ததுன்னா. பட் ஃபுல் டீட்டெயில் எனக்கு தெரியல, சும்மா மேலோட்டமாக தான் சொன்னாங்க. காண்டாக்ட் நம்பர் வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டு வேணால் நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு கூட நீங்கள் போய்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்கள், அந்த பெல் சவுண்டு கேட்டுச்சுன்னு சொன்னால் பார்த்தீங்களா, மணி சத்தம். அது அந்த மணி இங்கே தான் இருக்குது, கண்டுபிடிச்சாச்சு. இங்கேருந்தான் இங்கே முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நண்பர்கள்லாம் யாரோ போயிட்டுருக்காங்க, அவங்க தான் அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இது என்ன கோவில்?
உள்ள போகக்கூடாதுன்னு
இல்லை போகலாம் போகலாம். சைடில் போகலாம், சுற்றிட்டு வரலாம்.
சுத்திட்டு வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே கீழே பாருங்கள், எல்லாமே இந்த மாடம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வீட்டுக்கு முன்னாடி துளசி மாடம், அதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. பட் அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சுற்றியும் இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திர ராசிக்காரர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. அது எல்லாமே அந்த மாடத்தில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா எழுத்தால் பொறிச்சிருக்காங்க. அதை நான் இதை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் திரும்ப காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த நட்சத்திர நேம் பாருங்கள், அசுவனி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகுது. பட் 27 நட்சத்திரம் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் நான் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டேன், திரும்ப அந்த பேருக்காக நான் போகலை. ஓகே, இதே போதும், நம்ம பக்கத்தில் இருக்க இடத்துக்கு போவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் பக்கத்தில் இருக்க ஒரு இதுக்கு அது போகிறேன். பட் இது என்னன்னு சொல்லி நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. பட் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சக்கரம்னு கூட சொல்லலாம். பட் இந்த டிசைன் இந்த இது எதுக்காகன்னு சொல்லி ஒரு கமெண்டில் சொல்லுங்கள் தெரிஞ்சதுன்னா. கிட்ட போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தாமரை மாதிரியும் தெரியுது. பட் அது கண்டிப்பாக யூகிக்க முடியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதுதான் அந்த மணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் இருக்குது. சும்மா பார்த்தீங்கன்னா க்ளீனாக சுத்தமாக இருக்குது. இதுவே பார்த்தீங்கன்னா மைண்ட் ஃப்ரீயாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா ஃபேமிலியோட கண்டிப்பாக வாங்க. நான் திரும்பவும் இன்னொரு டைம் வரணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக வந்து கிளம்ப சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிளில் வந்து ஒரு வட்டம் அடிச்சுட்டு தான் அந்த சங்கை போய் நம்ம வந்து தரிசிக்கணும். ஏன்னா டைம் இல்லாத காரணத்தால சீக்கிரம் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக சொல்லிட்டு இப்போ ஆக்சுவலாக கூப்பிட்டுருக்காங்க. நம்ம கிளம்பலாம். பாருங்கள், இங்கேயும் பார்த்தீங்கன்னா சுற்றியும் பார்த்தீங்கன்னா நட்சத்திர வடிவில் தான் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில கற்கள் இருக்குது. பக்கத்தில் போக முடியுமான்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் மாதிரி தெரியுது. அது கட்டடம் நல்லா தெரியுது பார்த்தீங்களா. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகுமார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு அரசு பள்ளி ஆசிரியர், ஆங்கில ஆசிரியர். அவர் இந்த ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணாராமா. அதுவே எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது நான் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நான் இங்கே தான் ஒர்க் பண்ண மாதிரி சொன்னார். பட் அதனால் வாய்ஸ் ஓவர் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை அப்படியே ஆட் பண்ணிட்டேன். அவர் ஆக்சுவலாக ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் கட்டவே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் முன்னாடி ஒர்க் பண்ணியிருக்காரு. ஓகே, இந்த வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. தொடர்ந்து வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா பெரும்பள்ளம் டேம் போகலான்னு ஐடியா இருக்குது, போய் பார்ப்போம்.